வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Salem மாநகராட்சி Salem ஜங்ஷன்லேருந்து 2 கிலோமீட்டரில் இடங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1600 ரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை 1600 ரூவாங்க. பாருங்கள், பழைய சூரமங்கலம் ரோடுங்க, பூங்கா நகருங்க. பூங்கா நகரை தாண்டினோடனே 50 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோனுக்கும் பார்சல் சர்வீஸுக்கும் ஃபேக்ட்ரிக்கும் அருமையான இடங்க. பாருங்கள், இடத்த சுற்றி அப்படியே கம்பி வேலி போட்டிருப்பாங்க. இந்த பஞ்சாயத்து தார் ரோடில் ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா 150 அடிங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு பார்த்தீங்கன்னா 25 அடியிலேருந்து 30 அடிங்க இந்த பஞ்சாயத்து ரோடு. மொத்தம் 50 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கே கவர்மெண்ட்டு வேல்யூ பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1600 ரூவாங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. நேரடியாக ஓனர்கிட்ட கால் பண்ணி பேசுங்க. இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். லீகல் செக் பண்ணிக்கிங்க. விலையை நீங்களே பேசி முடிச்சிக்கலாங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.